மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி சேரப்போவதாக இப்பொழுதே ஒரு தகவல் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க இருப்பதாகவும் அதற்கான திரைமறை பேச்சுவார்த்தைகள் இப்பொழுதே தொடங்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நடந்து முடிந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சீமானுடைய இயக்கத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று சீமான் அவர்கள் நேரடியாகவே எடப்பாடி அவர்களுடைய உண்ணாவிரத மேடையில கலந்து கொண்டு ஆதரவு கேட்டதாக ஒரு தகவல் அப்பொழுது வெளியானது. நாங்கள் ஒன்றும் எடப்பாடியிடம் எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள் என்று நாங்கள் கேட்கவில்லை. மக்களுக்காக களத்தில் உண்ணாவிரத போராட்டங்களோ அல்லது மக்கள் பிரச்சனைகளுக்காக ஒரு போராட்டங்களை முன்னெடுத்தால் அது நேர்மையான போராட்டங்களாக இருந்தால் நாங்கள் கலந்து கொள்ளுவோம் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசினார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சீமானுடைய கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ந்து 15 ஆண்டுகளாக களத்தில் மன்றாடி விட்டார்கள். இதுவரையில் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியவில்லை நாம் தமிழர் கட்சியால. ஆனால் நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் 8 விழுக்காடு வாக்கை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சிக்கு பரவலாக 35 லட்சம் வாக்குகள் இருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டது இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில். இதை காரணமாக வைத்து அடுத்து வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமானை கூட்டணியில் இழுப்பதற்கான வேலையை அதிமுக தொடங்கி இருப்பதாகவே பெரும்பாலான ஊடகவியலாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகிறார்கள். இது 2026இல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? சீமான் நான் கூட்டணி சேரப்போவதில்லை, தொடர்ந்து நாங்கள் தனித்தே தான் நிற்கப் போகிறோம், தொடர்ந்து மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு அரியணைக்கு கொண்டு வரும் வரையில நாங்கள் தனித்துதான் களமாடுவோம் என்று தொடர்ந்து சீமான் அவர்கள் பேசி வந்தார். ஆனால் சீமானுடைய கட்சியில் இருப்பவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு நாங்களும் களத்தில் நின்று போராடி வேட்பாளர்களாக நின்று பல லட்சங்களை இழந்து கடன்காரர்களாகி நடுரோட்டிற்கு வந்து கொண்டிருப்பது, எங்களுக்கும் சட்டமன்றத்திற்குள் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்காதா? இப்படியெல்லாம் தலைமையிடம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் கேள்வி எழுப்பி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே வேளையில பல நாம் தமிழர் கட்சியின் முன்னோடிகள் வந்துட்டு இந்த கட்சியில் இருக்கின்ற வரையில் இனி நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும், நம்முடைய பொருளாதாரங்களை எல்லாம் இழந்து நாம் வீதியில் தான் நிற்க வேண்டும், ஆகையால நாம் இங்கிருந்து வெளியேறுவதே நல்லது என்று சில முன்னோடிகள் கட்சியிலிருந்து வெளியேறி கொண்டிருப்பதையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதுவெல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க சீமான் அவர்கள் உறுதியான இறுதி முடிவை எடுத்திருப்பதாகவே சொல்லப்படுகிறது. வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு 50 தொகுதிகள் ஒதுக்க தயாராக இருப்பதாக அதிமுக தரப்பில் சொல்லப்படுவதாக ஒரு தகவல். ஒருவேளை 50 தொகுதிகளை நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக கொடுத்து விட்டால் நாதகவும் அதிமுகவும் ஒன்றாக இணைந்து களத்தை சந்திக்கின்ற பொழுது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அது இருக்கும். எப்படின்னா, சீமானுக்கு இந்த 35 லட்சம் வாக்குகள் எப்படி வந்தது? அதிமுக திமுக இந்த இரண்டு இயக்கங்களுக்கும் எதிராக மாற்று சக்தி வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தான் இந்த 35 லட்சம் பேர். இந்த 35 லட்சம் பேரும் அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைத்தால் என்ன நடக்கும்? வாக்களித்தவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஏன்னா கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏற்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தனித்தே களமாடி இருந்தால் ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் இருந்தது ஒரு கட்டத்துல. ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சில மக்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய அவசியம் கருதி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி சமரசம் செய்து கொண்டு களத்தில் நின்றது. இன்று 108 ஆம்புலன்ஸ் சேவை, கிராம சுகாதார சேவை, மத்தியிலே 27 விழுக்காடு இடஒதுக்கீடு, மாநிலத்திலே 20 விழுக்காடு இடஒதுக்கீடு, மாநிலத்திலே இஸ்லாமியர்களுக்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடு, அதே போன்று அருந்ததியருக்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடு, இதுவெல்லாம் நாங்கள் தனித்தேதான் களமாடுவோம் என்று தொடர்ந்து முழங்கிக் கொண்டிருந்தால் முழங்கிக் கொண்டேதான் இருந்திருக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இதையெல்லாம் நிறைவேற்றியிருக்க மாட்டார்கள். இதற்கெல்லாம் சில நேரங்களில் இசைந்து கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. மத்தியிலே அதிகாரத்தில் இருக்கிறது பாஜக, ஆனாலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் கூட்டணியை அமைக்க வேண்டும், அது வலுவாக இருக்க வேண்டும் என்று ஏன் தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தியிலே 60 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த இயக்கம் காங்கிரஸ், ஆனா தமிழ்நாட்டில் திமுகவோடு அண்டி பிழைக்கிறது.
அதுக்கு காரணம் காங்கிரஸ் என்ற கப்பல் இங்கு மூழ்கி போனது. அந்த மூழ்கி போன கப்பலை இழுத்து செல்லுவதற்கு இங்கு திமுக தேவைப்படுகிறது. இது போலதான் சில நேரங்களில் மக்களின் தேவை அறிந்து சமரசம் செய்து கொண்டு களத்தில் போராட வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியும் அந்த நிலைக்கு வந்துவிட்டதாகவே சொல்லப்படுகிறது. அதே வேளையில அதிமுகவிற்கு கூட்டணி அமைப்பதற்கு வேறு வழியும் இல்லை. தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில பல கட்சிகள் அங்கம் வகிக்கிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு நிகரான வாக்கு வந்துட்டு அந்த கூட்டணி பெற்றுவிட்டது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக 20 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. பாஜக, பாமக இன்னும் இதர கட்சிகளை உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி 19 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அதிமுகவிற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் வாக்கு வித்தியாசம் என்பது 1 விழுக்காடு மட்டும்தான். தேசிய ஜனநாயக கூட்டணி இப்படியே தொடருகின்ற சூழ்நிலையில, திமுகவின் கூட்டணி அப்படியே தொடருகின்ற சூழ்நிலையில அதிமுகவுடன் யாரும் இல்லை என்ற நிலை ஏற்படும். தேமுதிகவும் அதிமுகவும் தொடர்ந்து இணைந்திருந்தாலும் தேமுதிகவுடைய அந்த 3 விழுக்காடு வாக்கும் சேர்ந்ததால தான் அதிமுகவுடைய கூட்டணி 20 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அப்படி அதிமுக தனியாக என்று பார்த்தால் கண்டிப்பாக 15லிருந்து 17 விழுக்காடு வாக்குகளுக்கு உள்ளாகத்தான் அந்த அதிமுக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற்றது. இப்படியெல்லாம் இருக்கின்ற சூழ்நிலையில அதிமுகவுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. அதே போல சீமான் அவர்கள் பாஜக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. திமுக கூட்டணியில் சீமான் செல்ல வாய்ப்பே இல்லை. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அதிமுக மட்டும்தான் சீமானுக்கான ஆப்ஷனாக இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி இப்பொழுது செல்வாக்கு மிக்க ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி இணைந்தால் 8 விழுக்காடு வாக்கு கூடும் பொழுது அது 25 விழுக்காடை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே 8 விழுக்காடு 20 விழுக்காடோடு சேரும் பொழுது 28 விழுக்காட்டை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி எந்த கூட்டணி பலம் பெறுகிறதோ அந்த கூட்டணி திமுகவை வலிமையாக எதிர்க்கின்ற ஒரு சக்தியாக மாறும். 2026 சட்டமன்றத்தில் திமுகவை அரியணையிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் வலுவான ஒரு கூட்டணி தேவைப்படுகிறது. அதில் பாஜக, அதிமுக, பாமக இணைந்து விட்டால் நாம் தமிழர் கட்சி தேவை இருக்காது. பாஜக பாமக கூட்டணி தனி அணியாக இருக்கின்ற அந்த நேரத்தில் அதிமுகவினுடைய கூட்டணியை பலப்படுத்துவதற்கு சீமானை அதிமுக கைப்பற்றினால் 2026 அதிமுக கரை சேருவதற்கு வாய்ப்பு உண்டு. 26 அதிமுக களத்தை கோட்டை விட்டால் அதிமுக கரைவதற்கே வாய்ப்புண்டு. நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் இப்பொழுது ஊடகவியலாளர்கள் பேசிக் கொண்டிருப்பதை போன்று கூட்டணி அமைக்கப் போகிறதா, அல்லது மீண்டும் சீமான் அவர்கள் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று உறுதியாக நிற்பாரா? அதிமுக இனி கரையேறுமா அல்லது கரைந்து போகுமா? எது நடக்கும் 2026இல்? அதற்கு இன்னும் 1.5 ஆண்டு காலங்கள் இருக்கிறது. எது நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.